Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
அது NCC முகாமே கிடையாது. சாக் கொடுத்த ஹெட் ஆபீஸ், அம்பலமான மோசடி வேலை. எக்ஸ் NTK நிர்வாகிக்கு மாவுக்கட்டு. பர்கூரில் பாலியல் கொடூரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தேசிய மாணவர் படையான NCCயின் பயிற்சி முகாம் நடைபெறுகிறது என்று தனியார் பள்ளி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதை நம்பி தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் 17 மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி NCC முகாமிற்கு சென்ற 8ஆம் வகுப்பு மாணவி பள்ளி ஆடிட்டோரியத்தில் சக மாணவிகளுடன் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அதிகாலை நேரத்தில் தனியார் பள்ளியின் NCC பயிற்சியாளராக பொறுப்பு வகித்த காவேரிப்பட்டணத்தைச் சேர்ந்த 30 வயதான சிவராமன் என்பவர் 8ஆம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். சிவராமன் சம்பவம் நடைபெற்ற போது நாம் தமிழர் கட்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராகவும் இருந்திருக்கிறார். இவரால் பாலியல் தொல்லைக்கு உள்ளான மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து தனியார் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமாரிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவரோ இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று கூறி மாணவியை தவறாக வழிநடத்தியிருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி இரவு பாலியல் தொல்லைக்கு உள்ளான மாணவிக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பெற்றோர் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு மாணவியை அழைத்துச் சென்றனர். அங்கு மருத்துவ பரிசோதனையில் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானது தெரியவர பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. உடனடியாக NCC பயிற்சியாளர் என்று கூறப்பட்ட சிவராமன் மற்றும் பள்ளி முதல்வர் சதீஷ்குமார் ஆகிய இருவர் மீதும் போக்சோ உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை பொறுப்பு உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்து சிவராமனை நீக்கி அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதிரடி அறிவிப்பு வெளியிட்டார். இதையடுத்து மாணவி புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காத தனியார் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார், பள்ளியின் தாளாளர் சாம்சன் வெல்ஸ்லி, சமூக அறிவியல் ஆசிரியை ஜெனிஃபர், பயிற்சியாளர்கள் சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி ஆகிய 7 பேரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். ஆனால் அதற்குள் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் சிவராமன் தலைமறைவாகிவிட்டார். இதையடுத்து அவரை பிடிக்க 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில் கிருஷ்ணகிரி தாலுகா காவல் நிலையத்திற்குட்பட்ட பொன்மலைக்குட்டை பகுதியில் சிவராமன் பதுங்கி இருப்பதை கண்டறிந்த போலீசார் அவரை சுற்றி வளைத்தனர்.
அப்போது அவர் போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்து ஓடிய போது பள்ளத்தில் குதித்ததில் அவரின் வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். இதையடுத்து சிவராமனை கைது செய்த போலீசார் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் அவருக்கு மாவுக்கட்டு போட்டனர். பின்னர் அவரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சிவராமன் உண்மையான NCC பயிற்சியாளரே இல்லை என்பது தெரிய வந்தது. மேலும் NCC முகாமில் கலந்து கொண்ட 13 மாணவிகளும் பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகியிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் NCC முகாம் தொடர்பாக பள்ளி முறையான நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்றும் எந்தெந்த பள்ளிகளில் போலி NCC முகாம்கள் நடந்தது என்பது குறித்தும் விசாரித்து வருகிறோம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சராயு தெரிவித்துள்ளார். இதுவரை 11 பேர் இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சராயு செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக NCC தலைமை அலுவலகத்திலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் NCC முகாம் நடத்தி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் NCCக்கு எந்த தொடர்பும் கிடையாது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் NCCயில் பதிவு செய்த எந்த ஒரு மையமும் பயிற்சி முகாம் நடத்தவில்லை. NCC சார்பிலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எந்தவித பயிற்சி முகாமும் நடத்தவில்லை என தெரிவித்துள்ள NCC தலைமை அலுவலகம் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய யாரும் NCCயில் உறுப்பினர்கள் இல்லை என்று விளக்கம் அளித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.